Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் தொலைபேசி வாயிலாக டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டாக்டர் திரு நிரஞ்சன் அவர்கள் இணைந்திருக்காங்க. இன்னைக்கு India pakistan இடையே இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இது குறித்து நம்ம சார்கிட்ட நிறைய தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார். முதல்ல உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியா முழுக்கவே ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது தான். ஸோ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னா என்ன சார்?
ஆமா, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையம்ஃப்ன்றது வந்து ரஷ்யாவால் கண்டுபிடிக்கப்பட்ட anti ballistic missile defence system.
Okay
அதாவது எந்த ஏவுகணையோ இல்லை ஒரு விமானமோ உள்ள ஊடுருவ நினைத்தால் அந்த நாட்டின் வான்வெளிக்குள் அதை தகர்க்கும் வல்லமை கொண்டது இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்.
ஓகே
இது தொண்ணூத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஃபயர் பண்ணாங்க.
ஓகே
ரெண்டாயிரத்தி ஏழு ஆறு ஏழு வாக்குல வந்து இத ரஷ்ய ராணுவம் வந்து அவர்களின் இராணுவத்துக்குள்ள இண்டெக்ட் பண்ணாங்க. அதாவது முழுமையாக சேர்த்துக்கொண்டார்கள்.
ஓகே
அன்று முதல் இன்று வரை இது ஆக்கப்பூர்வமாக பல போர்களில் செயல்பட்டுள்ளது.
okay
சிரியால சிவில் வார் இருக்கும் போது, இப்போ ரஷ்யா யுக்ரைன் போரின் போது, இன்று இந்தியா pakistan போரின் போது.
சரி, ஓகே சார். இந்த போரின் போது இதோட பங்கு எந்த அளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு சார்?
எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கிறான்னா, வரக்கூடிய pakistan இன் எந்த விதமான ஒரு ஏவுகணை ஆகட்டும் இல்லை ஒரு விமானம் ஆகட்டும் இந்திய வான்வெளிக்குள் உள்ளே வருவதற்கு முன்னாலே முழுவதும் தகர்க்கப்பட்டுள்ளது. அது ராஜஸ்தான் முதல் ஜம்மு காஷ்மீர் வரை.
ஓகே.
இதனால pakistan கிட்ட இருக்கக்கூடிய ஹெச்கியூ நைன் என்னும் சொல்லப்படும் சைனீஸ் இதே மாதிரி எஸ் த்ரீ ஹண்ட்ரடோட இதுக்கு முன்னாடி இருந்த வருஷன் எஸ் த்ரீ ஹண்ட்ரட் காப்பி தான் சைனா வச்சிருந்த எஸ் ஹெச்கியூ நைன். அந்த ஹெச்கியூ நைன் ஆனது முழுமையாக செயலிழந்தது.
ஓகே. ம் ம்
அதால எதுவும் செய்ய முடியல.
ஓகே.
ஆனா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஆனது அதன் துல்லியமாக ஒவ்வொரு தாக்குதலையும் ஒவ்வொரு pakistan இன் ஊடுருவும் ஏவுகணையும் விமானத்தையும் இந்திய வான்வெளியிலேயே தாக்கி அதை செயலில்லாத செய்தது.
செயலிழக்க செய்கிறது.
இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, அவர்கள் நமது இராணுவ தளவாடங்கள் மீது கூட அதிகமான தாக்குதல் மக்கள் வசிக்கும் இடங்களிலும் மக்கள் மீது நடத்தவும் அவர்கள் பார்த்து இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் இந்த சிஸ்டமானது மக்களின் உயிருக்கு உடைமைகளுக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக செயல்பட்டுள்ளது.
ஓகே.
இது இந்திய அரசு ரஷ்யாவிடமிருந்து வாங்கி இதை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
ஓகே சார், இது வாங்கும் பொழுது நமக்கு வந்து பல்வேறு எதிர்ப்புகள் எழுந்தது. குறிப்பா சொல்லணும்னா நம்முடைய இப்போதைய நண்பராக இருக்கக்கூடிய அமெரிக்கா கூட இந்த ஆயுதத்தை நம்ம வாங்கும் பொழுது அவங்களுக்கு அந்த அளவுக்கு திருப்தி இல்லை. ஸோ இப்போ நம்ம அதை இவங்களெல்லாம் பகச்சுக்கிட்டு தான் நம்ம அந்த ஆயுதத்தையே வாங்கணும். அதுக்கான விளைவுகள், அதுக்கான பலன் இப்போ கிடைக்குதுன்னு நம்ம சொல்லலாமா சார்?
அவங்கள அவங்க விற்க பார்த்தாங்க. ஆனா அவங்களதோட நம்ம வந்து ரஷ்யனுக்கு போனோம், ரஷ்யந்து வாங்கினோம்.
ஓகே.
அது அமெரிக்காவுக்கு வந்து நெருடல் இருந்தது.
ம் ம்.
அந்த நெருடலின் காரணமாக வாங்கக்கூடாது, நாங்கள் அதை எடு பேன் எடுத்துட்டு வருவோம், எக்ஸ்போர்ட் பேனு, ரஷ்யா வந்து நாங்கள் பேன் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி எக்யூப்மெண்ட் எல்லாம் வாங்கக்கூடாது, பிளாக் லிஸ்ட் பண்ணுவோம் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் பண்ணலை.
ஓகே.
ஸோ அமெரிக்க சிஸ்டம் கூட இவ்வளோ ஆக்டிவா இருக்குமான்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்.
உதாரணத்துக்கு வான்வெளியில் முப்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் வரை அது வேலை செய்யும்.
ஓகே.
அதே ஆல்டிடியூட் உயரம் தொண்ணூத்தி எட்டாயிரம் அடி வரை இது வேலை செய்யும்.
ம். Okay okay.
அதாவது முப்பது கிலோமீட்டர் கிட்ட வரும்.
ம் ம்.
வெயிட்னு எடுத்து பார்த்தீங்கன்னா தோராயமா ஆயிரத்தி எட்நூறு கேஜி என்னவோ வெயிட்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார்.
இதுக்குன்ட்டு ரேடார் இருக்கு. அந்த ரேடாரும் அதில் இருக்கும் மிசைல்களும் ஒரே சமயத்தில் அந்த ரேடார் வந்து உள்ளே வரும் ஊடுருவும் அந்த விமானமோ இல்லை ஏவுகணையோ அதை கணிக்கும். அதை கணித்தவுடன் அவங்க பேட்டரின்னு அந்த சொல்லுவாங்க, அந்த சைலோல இருந்து இந்த ஏவுகணையானது செலுத்தப்படும்.
ம்.
ஆன்டி பெலாஸ்டிக் மிசைல் ஏவுகணையானது செலுத்தப்படும்.
ஓகே.
அது நேராக அந்த ரேடாரின் காட்டும் இலக்கை போய் தாக்கி செயலிழக்க செய்யும்.
S four hundred அப்படிங்கிற ஒரு டேர்ம் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆயுதத்தின் பேரும் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எஃப் சிக்ஸ்டீன், எஃப் பதினாறு அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தோட அதை பத்தி கொஞ்சம் எங்களுக்கு விளக்கமா சொல்ல முடியுமா சார்?
அதாவது அமெரிக்காவால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விமானம். அமெரிக்கா ஆரிஜின் வந்து அமெரிக்கா அது.
ஓகே.
அந்த விமானம் வந்து pakistan உக்கு வழங்கப்பட்டது.
ம் ம்.
இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அப்ப அமெரிக்கா விமானப்படையால் இது அவர்களின் சேற்று சேற்றுக்கொள்ளப்பட்டது. லாக்ஹீட் மார்டின் என்ற கம்பெனி வந்து இதை ஃபர்ஸ்ட் இத பண்ணாங்க இந்த விமானத்தை.
ஓகே.
இதோட முக்கியமான இது என்னடான்னா அதோட பறக்கும் திறன், அதோட அதில் இருக்கக்கூடிய நவீன போர் கருவிகள், இது இது வந்து அந்த காலத்தில் மிக நவீனமான ஒரு ஆயுதமாக கருதப்பட்டது.
ம் ம்.
இது மல்டி ரோல் காம்பேட் ஃபைட்டர்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் ஏர் சுப்பீரியாரிட்டி ஃபைட்டர்னு சொல்லுவாங்க. இது குண்டுமழை பொழியவும் செய்யலாம், எதிரியின் நாட்டுக்குள் ஊடுருவு செய்து விஷயங்கள் சேகரிக்கவும் செய்யலாம்.
ஓகே.
இதை வந்து டாக் ஃபைட், அதாவது ஒரு விமானம் இன்னொரு விமானம் வான்வெளியில் சண்டை போட்டுக் கொள்வதற்கும் இதை உபயோகிக்கலாம்.
ம் ம் ம்.
துல்லியமான தாக்குதல்களுக்கும் இதை உபயோகிக்கலாம். கிட்டத்தட்ட இது ஏர் சுப்பீரியாரிட்டி, ஒரு நாட்டின் மொத்த இராணுவ விமானப்படையை தாக்கக்கூடிய, அதை அழித்து இதன் தன்மையை நிலைநாட்டக்கூடிய ஒரு வலிமை கொண்ட ஒரு விமானம் தான் இந்த எஃப் சிக்ஸ்டீன்.
Okay sir. ஆனா அந்த எஃப் சிக்ஸ்டீனே நம்ம இந்திய விமானப்படை வந்து தாக்கியிருக்காங்க, தகர்த்திருக்காங்க. அதை விட வலிமையான ஆயுதங்கள் நம்ம கிட்ட இருக்கா சார்?
ஆமா, அது பழசாயிடுச்சு. ரெண்டாவது, நிறைய விமானங்கள் வந்து எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் பழுதடைந்துள்ளன. பாகிஸ்தானிடம் இருக்கும் விமானங்கள் அதை ரிப்பேர் செய்யும் தேவைக்காக ட்ரம்ப் அரசு வந்தப்புறம் சில மில்லியன் டாலர்கள், முந்நூறுல இருந்து நானூறு மில்லியன் டாலர் அவங்க பணம் கொடுத்திருந்தாங்க.
ம்.
அதை வந்து ரிப்பேர் பண்ணும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. பல காலமாக அது அமெரிக்கா சப்ளை பண்ணி பல காலமாக pakistan விமானப்படையானது அதை செயல்முறையில் வைத்திருந்துள்ளது.
ம்.
போன வாட்டி பாலாகோட் அட்டாக் நடந்த பிற்பாடு pakistan இந்திய வான்வெளியில் ஊடுருவிய போது தமிழ்நாடை சேர்ந்த விங் கமாண்டர் அபிநந்தன் இந்த எஃப் சிக்ஸ்டீனோட பழமையான இன்னும் சொல்லக்கூடிய பேசிக் விமானமான மிக் டுவெண்ட்டி ஒன்னை வைத்து எஃப் சிக்ஸ்டீனை தகர்த்தினார்.
ம். ஓகே.
அப்போ யூஎஸ் என்ன சொன்னாங்கடான்னா, நீங்க தயவுசெய்து எஃப் சிக்ஸ்டீனை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்த நாங்கள் ஒற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அப்போ திட்டவட்டமாக அவர்கள் தெரிவித்தார்கள்.
ம். ம். ம்.
அப்படி இருந்தும் இந்த வாட்டி பயன்படுத்தியிருக்காங்க. ஜெய்சல்மார் செக்டார்ல இந்த விமானமானது ஊடுருவி இருக்கிறது. அது அதை தகர்த்தப்பட்டு இருக்கிறது. அது தகர்த்தப்பட்ட பிற்பாடு அதன் பைலட்டையும் கைதியாக பிடித்துள்ளோம்.
Okay okay sir. இப்போ அந்த பைலட் வந்து கைது செய்யப்பட்டிருக்காருல்ல சார், அவர்கிட்ட வந்து எந்த மாதிரியான விசாரணைகள் நடைபெறும்?
ஆமா,
அவரை வந்து அபிநந்தனை வந்து மீட்ட மாதிரி பாகிஸ்தானால இந்த விமானிகளை மீட்க முடியுமா?
அபிநந்தன் வந்து pakistan செய்த தாக்குதலுக்கு அவர் வந்து இந்திய வான்வெளியை காப்பாற்றும் ஒரு இலக்கோடு அவர் வேலை செய்தார்.
ஓகே.
ஆனால் இன்று இவர்கள் செய்து உள்ளது இந்தியாவை தாக்கும் விதத்தில் இவர்கள் இவர்களின் விமானமானது உள்ளே நுழைந்துள்ளது. ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் நாம் புரிஞ்சிக்க வேண்டும்.
ம்.
அது டிஃபென்ஸு, இது அஃபென்ஸு.
ஓகே. ஓகே.
அது தற்காப்புக்காக செய்தது, இது வலிய இந்தியாவை சண்டைக்கு இழுப்பதற்காக செய்தது.
ஓகே. அழிக்கும் நோக்கத்தோட பண்ணது.
அழிக்கும் நோக்கத்தோடு இந்தியாவின் மீது போர் தொடுக்கும் நோக்கத்தோடு உள்ளே நுழைந்தது.
ஓகே.
ஸோ ரெண்டுத்துக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
Okay sir. Okay.
அதே சமயத்தில் நீங்க ஒண்ணு மறந்துடக்கூடாது, இந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானமானது அதன் ஷெல்ஃப் லைஃப் ஒவ்வொரு ஒரு காரு கூட ஆறு வருடங்கள் ஏழு வருடங்களுக்கு அப்புறம் அந்த கார்ல நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்ற வேண்டியதா இருக்கும். எல்லா இது மாதிரி எல்லா மிஷின்ஸுக்குமே உபகரணங்கள் பழுதடைய செய்யும், நாள்போக்கில் தேய்மானம் இருக்கும்.
ம்.
அதனால் அதை மாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார்கள்.
ஓகே.
ஸோ இதில் பல விமானங்கள், அமெரிக்கா எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள், பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டுள்ள விமானங்கள் அது பழுதடைந்த நிலையில் உள்ளன.
ம்.
முழு அவர்களிக்கிட்டே இருக்கும் முழுமையான விமானங்கள் இன்று பறக்கும் நிலையில் இல்லை.
ஓகே.
இந்த விமானத்தை பத்தி நிறைய சொல்லலாம். அது எப்படி லிஃப்ட் ஆகுது, அதுக்குள்ள இருக்கிற A M one twenty AMRAAM system என்ன வேலை பார்க்கும், அது எல்லாமே அதுல நிறைய மாடர்ன் சிஸ்டம்ஸ் நிறைய இருக்கு.
ம் Okay sir, okay okay sir.
அப்படி இருந்தும் அதை தகர்த்திருக்கிறோம்.
ம் இப்போ கம்பேரிங் டு pakistan இந்தியாவோட ஆயுதங்கள் மிக வலிமையா இருக்கு அப்படிங்கிறது இதன் மூலமா தெரிய வருது, அப்படிதானே சார்?
கம்பேரிங் டு என்ற கம்பேரிசனே இல்லைன்ற நான்.
Okay okay okay.
Comparison ஒன்று வரும், எப்போ வரும்டான்னா
இல்ல அதாவது அதாவது நாங்க வந்து இந்த ஆங்கில ஊடகங்கள் பலவற்றை நம்ம பார்க்க முடியுது. அதுலலாம் பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இந்தியாவுல எத்தனை ராணுவ வீரர்கள் இருக்காங்க, pakistan ல இருக்காங்க, இந்தியாவுல எத்தனை கப்பல்கள் போர்க்கப்பல்கள் இருக்கு, pakistan ல எத்தனை இருக்கு அப்படின்னு கம்பேர் பண்றாங்க. ஸோ அப்படி ஒரு கம்பேரிசனே தேவையில்லை அப்படிங்கறதான் நீங்க சொல்றீங்க, அப்படிதானே?
நேத் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோர் பதம் அப்படின்றது தமிழில் பழமொழி.
Yes sir, yes.
நேத்து நடந்த சம்பவங்கள், எத்தனை இடங்களில் pakistan செய்த ஊடுருவல்கள், வான்வெளியில் செய்த ஊடுருவல்கள், அதுவும் இது கான்டாக்ட்லெஸ் வாரா போயிட்டு இருக்கு.
ம் ம்.
கான்டாக்ட்லெஸ் வாரான்னா நேர்முகமாக india வந்து இதுவரைக்கும் கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணல. எஃப் சிக்ஸ்டீன் உள்ள வந்தப்ப கூட நமது ஏவுகணைகளை வைத்து தான் அதை தகர்த்தோம்.
ஓகே. ம் ம்.
நமது விமானத்தை அங்கே பயன்படுத்தினோமா என்று பார்த்தால் இதுவரை அதற்கு அதுக்கு தகுந்த தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை.
ஓகே.
ஸோ அது ஏவுகணை வைத்து தகர்த்தது மாதிரி தான் நாம் நினைத்து கொள்ள வேண்டும்.
ம் ம்.
பல செய்திகள் என்ன சொல்லுகின்றன என்றால், ஜேஎஃப் செவன்டீன் சைனா கொடுத்த ரெண்டு ஃபைட்டரும் வந்து விழுந்திருக்கு ஜம்மு காஷ்மீர்ல.
ஓகே.
எஃப் சிக்ஸ்டீனும் வந்து ஜெய்சல்மார் செக்டர் ராஜஸ்தானில் தகற்றப்பட்டுள்ளது.
ஓகே.
அதில் ரெண்டு பைலட்டுகள் நம்மிடம் சிக்கியுள்ளார்கள். அதில் ஒரு பைலட்டின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது.
ம்.
ஒரு பைலட் அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார்.
ஓகே. அவரிடம் விசாரணை
ஸோ இவர்கள் ரெண்டு பேரும் போர்க்கைதிகளாகத்தான் நாம் கருத வேண்டும்.
Okay okay.
Israel இதை பயன்படுத்துகிறது, அதை தவிர்த்து pakistan பயன்படுத்துகிறது.
ம் ம். ம் ம்.
pakistan உக்கு எஃப் சிக்ஸ்டீன் ஏ என்று சொல்லக்கூடிய விமானங்கள் வழங்கப்பட்டன. சோவியத் ஆப்கான் பிரச்சனை நடக்கும் போதே வழங்கப்பட்டது.
ஓகே.
எண்பத்தி ஆறு முதல் எண்பத்தி ஒன்பது வரை இது வழங்கப்பட்டன.
ஓகே.
இது மிக முக்கியமான விமானங்கள் என்று கருதப்படுகிறது. அன்று சோவியத் யூனியன் கிட்ட இருந்த S twenty two, MiG twenty three, S twenty five, A N twenty six என்ற விமானங்களை தகர்க்குவதற்கும் அதை பதில் தாக்குதல் செய்வதற்கும் இந்த விமானங்களானது pakistan உக்கு வழங்கப்பட்டது.
ம்.
அதற்கப்புறம் எஃப் சிக்ஸ்டீன் பி என்று அதோட கொஞ்சம் உயரிய ரக விமானமானது pakistan உக்கு வழங்கப்பட்டது.
ஓகே.
ஆனால் இந்த விமானத்தை தான், எது உயரிய ரக விமானம் என்று சொல்லப்படுகிறதோ அந்த விமானத்தை தான் இந்திய ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு அன்மேண்ட் ஏர் வெஹிக்கிள், கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒரு ட்ரோனை வைத்து தகர்த்து கீழே தள்ளியுள்ளார்கள்.
ஓகே.
ஸோ இன்டர்செப்ட் பண்ணி லாகூர் மேல.
Okay
ஸோ இன்று pakistan இன் விமானங்களானது மிகவும் கவலைக்கிடமான நிலையில் உள்ளது.
ம்
pakistan இன் விமானங்களுக்கு அதற்கு தேவையான மியூனிஷன்ஸ் சொல்லுவாங்க, குண்டுகள், அதற்கு தேவையான லேசர் கைடட் பாம்ஸ், இது எல்லாம் அவர்களிடம் தேவையான அளவு கையிருப்பு இல்லை இந்த எஃப் சிக்ஸ்டீனுக்கு கூட.
ஓகே. ம். ஓகே.
இப்போ நம்ம இதுல இருந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்திய விமானப்படையின் நம்மிடம் உள்ள விமானங்களை விட எஃப் சிக்ஸ்டீன் சற்றே உயர்ந்த ரக விமானமாக இருந்தாலும் நம் விமானங்கள் அவர்களை விட ப்ரிப்பேர்ட் நிலை, அதாவது அதன் ஆயத்த நிலை நல்லா இருக்கிறது. அதற்கு தேவையான உபகரணங்கள் சிறப்பாக இருக்கிறது.
ம்.
அதில் வைத்திருக்கும் போர்க்கருவிகளும் துல்லியமாக தாக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கிறது. பணம் இல்லை சார், pakistan கிட்ட பணம் இல்லை, அது ஒரு பெரிய பிரச்சனை.
தொடர்ந்து.
பணம் இருந்தா தானே எது வேணாலும் வாங்க முடியும்.
ம்.
இப்போ இன்னைக்கு உலக நாடு கிட்ட பிச்சை எடுக்க போயிருக்கணும், வேர்ல்ட் பேங்க் கிட்ட.
ஓகே.
அந்த பிச்சையும் இப்ப கிடைக்க போறது இல்லை.
ஓகே.
ஸோ ஒரு பிச்சைக்கார நாட்டுக்கு ரால்ஸ் ராய்ஸ் வந்து வச்சுக்கலாம், ஆனா ரால்ஸ் ராய்ஸ் வச்சுக்கிறதுக்கு அதை மெயின்டைன் பண்ணணும் இல்லை.
ஆமாம்.
பிச்சைக்காரன் நாடு, பிச்சைக்காரன் போயிட்டு நான் ரால்ஸ் ராய்ஸ் வாங்கிக்கிறேன்ட்டு ஷோரூம்ல போயிட்டு ஒன் டைம் பேமெண்ட் கொடுத்து வாங்கிட்டு, இல்ல அவனே கிஃப்ட் பண்ணான்னா வாங்கிட்டு நான் வீட்டுக்கு பார்க் பண்ணிக்கிட்டான்னா அதுக்கு பெட்ரோல் ஊற்றணும், அதுக்கு தேவையான சர்வீஸ் பண்ணணும்.
ம்.
அது மாதிரி தான் pakistan ஓட நிலைமை.
Okay sir, okay. எங்களோடு இணைந்து இந்த ஆயுதங்கள் குறித்து, இந்த தாக்குதல் குறித்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனால் அதில் எந்தெந்த விதமான ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுது, அதோட தன்மைகள் எப்படி இருக்கு, pakistan ஏன் இந்த அளவுக்கு பின்தங்கி இருக்காங்க அப்படிங்கிறது குறித்து ரொம்ப விளக்கமா எடுத்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.